ஆ இன்றைய நாளுக்கான பாமுக பொருட்சொல் தினக்கவி. தொடர்ந்து உடனடியாக நாங்கள் ஊரோடு விளையாடு நிகழ்ச்சிகள் செல்வோம். வாங்கோ ஜனார்சனர்களே, இன்றைய நாளுக்கான பாமுக பொருட்சொல் என்னவாக இருக்குது? வடி வடி வடிச்சிட்டு ஓடுவோம் வாங்க.
வணக்கம் வாணி, வணக்கம் நண்பர்களுக்கு.
வணக்கம் வாங்கோ.
இன்றைய பாமுக சொல் இன்றைய பாமுக பொருட்சொல் செவ்வாய்க்கிழமைக்குரியது. என்னுடைய ஆக்கம் நாலாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. வடி வடி தலை வாரி முடிச்சு கட்டி விடுவா அம்மா. பாடசாலைக்கு செல்லும் போது வாரி முடிச்சென்று கண்டு.
என்னண்ட
அந்த முடிச்சு போடுறது வாடி என்று.
வடிக்கு வாடி விளங்கல்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இல்லை வடிதானே.
வடி வடி, ஆமாம், வடிவாணி, ஆமாம் ஆமாம்.
ஆ அதுக்கு நீங்கள் வாடியை போடுற
மழை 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 தண்ணீரை வடிகட்டி போத்தலில் அடைத்து வைப்பது எனது தகப்பனாருடைய வேலை. இந்த மழை தண்ணீர் காலத்தில் வாணி மணி இருந்து மழை தண்ணி எடுத்து இந்த வாளிக்கு வாளிக்குள்ள எடுத்து அதை வடித்து போட்டு போத்தில் அடைச்சி வச்சுட்டு அந்த மாரி கால கோடை காலத்தில் இந்த செங்காமாரி ஆக்கள் வீட்டை வரவினம் அவர்களுக்கு அந்த முட்டியோட அந்த கஸ்தூரி அதில் எல்லாம் போட்டு த
தண்ணியில் வச்சுட்டு வடிச்சு. ஆ ஓ
ஓ இந்த மழை தண்ணீர் அதுக்குள்ள விட்டு அடித்து போட்டு குடிக்க கொடுக்குறது. வெள்ளைக்கருவு தான் எடுக்கிறது, சிவத்த கருவு எங்களுக்கு கிடைக்கும். ரெண்டு முட்டை கொண்டு வருவார்கள். செங்காமாரி அப்படி மாறுறது. ஆமாம், அந்த மாதிரி தான்.
அப்போ நல்லா முட்டை அடித்து தான் இருக்கிறீங்க. வெள்ளை அங்கே மஞ்சள் இங்கே. ஆ
வெள்ளை வெள்ளைக்கரு தான் எடுத்து அடித்து அதுகளுக்கு அந்த கஸ்தூரி மஞ்சளையும் போட்டு அதோட கொடுக்குறது. கனவீர் அப்படி மாறி போனவர் அந்த செங்காமாரி ஆக்கள் வந்து வந்து அது அந்த மழை தண்ணிக்கு எங்களுக்கு அது ஒரு பெரிய வேலை.
ம் ம்
எல்லா போத்துகளையும் கழுவி காய வைக்கணும்.
நிறப்பி வைக்கணும்.
ஓ வைக்கணும். அப்புறம் அதை கட்டி அந்த க்ரோ போட்டு மூட வேணும், வடிக்கணும். வடித்து அதை தண்ணியை போத்துக்குள்ள அடைத்து நாங்கள் அந்த சுவரில் அப்படி அடுக்கி வைக்கிறது.
ஓகே. ம்
அது எங்களுக்கு அது ஒரு பெரிய வேலையாக இருக்கிறது அந்த நாட்களில். அடுத்தது வடி. கடலில் சிறிய மீன் இந்த கூனி என்பவற்றை சீலையால் வடி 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 வடித்து கட்டி வருவார்கள், வடிப்பார்கள். நாங்களும் சில நேரத்தில் போய் கடங்களுக்கு பக்கத்தில் கடல் இருந்தால் அப்படி செய்த நாங்கள். ஆனால் மரம் மீன் வரும் அப்படி கல்லுகளுக்குள்ள இருக்கைகளை அந்த
துணியை போட்டு இப்படி எடுக்கிறது. சின்ன குட்டி மீன் எல்லாம் வரும்.
எல்லாம் நிறைய வேற மீன் அப்படி பிடிச்ச நாங்கள். மற்ற வடி இந்த சோற்றில் கஞ்சியை வடித்து நாங்கள் அதை பாலும் வெங்காயம் எல்லாம் போட்டு அப்படி குடிக்கிற சில நேரத்தில் பத்து மணிக்கு குத்தரிசி எல்லாம் வடித்து போட்டு தான் அந்த இல்லை பால் எல்லாம் விட்டு நாங்கள் சோற்றை வடித்து கஞ்சி எடுத்து அதை எடுத்து விட்டு குடிப்போம். வடி களவாக சிலர் வடி சாராயம் செய்து கலவீர் பிடி வர்றார்கள் தாயத்தில். இப்படித்தான் தண்டாலும் வடி சாரத்தால் போலீசாரிட்டு அவர்கள் இந்தியாவிலும் சரி இலங்கையிலும் சரி அந்த இது நடக்கின்றது. மற்றபடி வடி தேயிலை கோப்பி தேங்காய் பால் முதல் அதுகள் நாங்கள் வடி கொண்டு வடித்து வடியண்டு இருக்குத்தானே அந்த இது கண்ணுறையாக இருக்கும் வடி, அதை வடி கொண்டு வடித்து அதை நாங்கள் பாவிப்போம்.
நீங்கள் தே வடின்னு சொல்லுவீங்களா இருக்குமா?
ஆமாம், தேவடின்னு சொல்கிறோம் நாங்கள் வாணி.
தே வடி. ஆ
தேத்தண்ணிக்கு தேவடின்னு சொல்லுவோம். ஆனால் தேவடின்னு சொல்லி அது ஒரு கூடாத சொல்லும் தேவடியாளன்னு சொல்கிறவே தானே.
ஒரு தேவடியாள் என்று சொல்வார்கள். மற்ற நாங்கள் அதை தேவடி என்று சொல்றது. அதை பிடிச்சு கொண்டு தேவடி அதை வடித்து தேவடி.
தேத்தனி தே தேநீர் வடிக்கும் வடியா.
ஆ தேநீர் வடிக்கிறது தேவடியாக வந்தது. அவ்வளோதான். மற்ற கணக்கு இதுகளுக்கானே கயிறில் இருக்கு கூர்மி.
நாங்கள் பால் வடியன்னு நான் சொல்கிறேன், நினைக்கிறேன், மறந்து போயாச்சு.
ஆ கூர்மி
பால்
தேவடியாள் என்பது தேவனுடைய அடியாள்.
அடியாள். ஆ தேவர்களுக்குரிய உரிய அடியாட்கள்.
அதுதான் தேவடி அடியாள்.
அப்படியும் சொல்றதுதான் மற்றபடி மற்றபடியும் தேவடியாள் நான் சொல்றது.
அது மாற்றி சொல்கிறது தான் பெண்களுக்கு.
ம்
எல்லாரும் எல்லாத்தையும் தான் சொல்லி கொண்டிருக்கணும். ம்
ம். அடியாருன்னு தேவடியா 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 ரெண்டு அடியாள் அடியாருன்னா.
தேவர்களுக்கு அடியாள்.
மற்றது க க கல் என்ற ஒரு பதம் இருக்கு. மற்றது உருவம் என்ற ஒரு பதம், ஆராய்ச்சி என்ற ஒரு பதம் இருக்குது. அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லாத சொற்களாக இருந்தால் நான் அதை கீழே சும்மா அகராதியில் பார்த்தேன். நன்றி, வணக்கங்கள்.
நன்றி நன்றி, வணக்கம்.
மற்ற
வணக்கம், வாங்க.
வணக்கம் வாணி. ஆ, ஆ, வடி வடிகட்டி, அஹ், அதாவது அஹ், தேநீரை வடிகட்டி குடிப்போம். அடுத்த வடி வடித்தல அதிகமாக எல்லா வடிகளும் அஹ், என்ன ஒவ்வொன்றையும் அஹ், வடித்து குடிப்பதை குடு அஹ், என்ன குடிக்கும் எல்லாவற்றையும் தான் வடி என்று அஹ், வடிகட்டின முட்டாள் என்றும் சில பேர் சொல்லுவதை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் பேச்சு தமிழ்ல. அந்த வடியன்னு சொல்லி நன்றியுடன் விடப்படுகிறேன்.
அதான் வடிகட்டின முட்டாள், முட்டாள்லேயும் வடிகட்டினது கட்டாது இருக்கோ.
நன்றி, வணக்கம். ஓ, என்னவோ தெரியாம நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், சில பேர் சொல்லுவாரு.
அப்படி இருக்கு, அப்படி இருக்கு. வடிகட்டி வடிகட்டின முட்டாள் என்று சொல்றது.
இல்லை சொல்கிற சொல்கிறது தான். இல்லை அதில் என்ன வடிகட்டினதான் கேள்வி.
வடிகட்டின முட்டாள்.
அது தெரியாதான், அது தெரியாத நான் அதை அப்படி கதைப்பதை காதால் கேட்டுக்கிறேன்.
வடிகட்டின முட்டாள், வடிகட்டின முட்டாள்.
அது என்ன வாணி?
சரி, நன்றி. அனாக்க வாங்கோ.
நன்றி, வணக்கம்.
நேவி சொல்லி காணும்.
பனங்காய் பனங்காய் களிய வடிகட்டி பனங்காய் பணியாரம் செய்கிறது.
வடி
அதே மாதிரி அந்த எள்ளு இடிச்சு போட்டு ஒரு துணியில போட்டு வடிகட்டி இந்த தொங்க விட்டு அந்த எண்ணெயை கீழே வர்றதுக்காக வடிகட்டுறது, அதையும் வடிகட்டுறேன்னு சொல்றது.
வடிகட்டுறேன்.
மற்றது அப்பத்துக்கு மாக்குழக்க அதை கொளிச்சு போட்டு அந்த குறுநல கஞ்சியை காய்ச்சி வடிகட்டி அதுக்கு விடுறேன்னு சொல்றது.
ம்
வடிகட்டின முட்டாளன்னு சொல்றது என்னன்னு கேட்டா, அந்த கடை கடைஞ்ச கடைசியில அந்த கடைஞ்ச பொருளை நாங்க வடிகட்டி, ஓ அதுவும் சொல்றது,
கடைஞ்செடுத்த முட்டாள் ரெண்டு பேரும் சொல்கிறா இருக்குமா? அதுவும் சொல்கிறா, கடைஞ்செடுத்த
கடைஞ்செடுத்த முட்டாளன்னு சொல்றது.
அது யாரு என்று தெரியாது சொல்கிற நாங்களுமே இருக்கலாம்.
மற்றது இந்த ஜெயா ஜெயாக்கா சொன்ன விஷயம் என்னன்னா, அந்த வடிய போதைப் பொருள் வடிகட்டுறது, வடி வடின்னு சொல்லி வடி குடிக்கிறாங்கன்னு சொல்றது தானே.
ஆமாம், உள்ள எல்லாம் அதுக்குள்ள குப்பை பூச்சி புழுவெல்லாம் கிடக்கும் சரியா?
ஐயோ
ஓ அதுக்குள்ள அந்த அப்படி நல்லா ஊற வச்சு தான் அதை செய்யறது. எல்லாம் கிடக்கும் அதுக்குள்ள. அதை குடிக்கிறது ஊற வச்சு போட்டு வடின்றது தான். ம் கல் கல் மாதிரி கல்லும் வ- வ- உடனே எடுக்கிறது இளநிமாக
ஓ, வெள்ளையில அதுக்குள்ள
பட்
இருக்கும்.
இலியானங்கள் அடக்கம், பூச்சி அடக்கம், அதெல்லாம் மடிச்சு போட்டு தான் குடிக்கிறவைகள்.
எல்லாம் கிடக்கும். ம்.
அதெல்லாம் சத்து தானே.
ம்.
ஐயோ
இப்போ சீனாவில் வாங்க வாக்கி அண்டையை பார்த்தா விற்பினா விற்கினம் எல்லாரும்.
ம்.
புழு நெளியுது ஒரு பக்கத்துல, ஒரு பக்கத்துல தவளை, பாம்பு நிக்குது, எல்லாம் வாங்கி வாங்கி கொண்டு போகுது.
அதான் என்ன ஐயோன்றீங்க, அதான் சத்துக்கா. ஆ, சத்தானதெல்லாம் ஐயோ பண்ணக்கூடாது. அதெல்லாம் வடிவம்.
ஐயோ, இந்த ஒரு மாதிரி அதிகத்துல அது வந்துட்டு வாங்க.
இப்போ சிலர் இறால எங்கட பிள்ளைகளும் இளைய பிள்ளைகள் "ஏ, புழு மாதிரி ஓம் என்றுவார்கள் சரியா?
இறால் அதான் சாப்பிட்றேன், மூத்தா தான் சாப்பிட்றேன். இப்ப கடல் புலவர்கள் சாப்பிட்றேன்.
ஆ, அப்போ அது அவருக்கு புழுவா தெரியும், இதுங்களும் நல்ல தண்ணி இருக்குது. அது போல தான் நீங்கள் சொல்கிற பூச்சி எங்களுக்கு என்றோம், அவர்களுக்கு அது சைட் டிஷ்.
பாம்பைக்கும் பாம்புக்கும் வந்து கியூல நின்று வாங்குது வாணி.
ஆ, மீ சிக்கன் வாங்குற மாதிரி.
ஆ பாருங்க, அதுகளெல்லாம் நெளிஞ்சு இப்படி வ- வருது. அதில் அமர்த்தி அமர்த்தி தண்ணிக்குள்ள கிடக்குது. ஒவ்வொன்று ஒன்றா வாங்கி வாங்கி கொண்டு அப்படி நிறை நிலைக்கு சைனீஸ் கடை வச்சிருக்குது. என்ன
அதான் சாப்பிடாதாக்களுக்கு இப்போ நானும் மட்டி இன்னும் இது வரைக்கும் சாப்பிட இல்லை சரியா? மட்டி.
மட்டி நல்லா இருக்கும்.
ஆனால் அது பெ- பெரிய விலையும் நல்ல ஃபேமஸ் தானே ஒய்ஸ்டர்னு சொல்கிறேன்.
சரியான சத்த வாணி. அதில் மட்டியில கால்சியம் கூட இருக்குது.
ஆ, அப்போ பாருங்க, இப்போ நான் சாப்பிடாத எனக்கு அது கட்டுவேன். சாப்பிட்றவர்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். விஜயானந்த சார்லாம் சாப்பிட்ற நீங்கள் என்ன?
ஓ, நான் சாப்பிடுவேன்.
மட்டி சாப்பிடுறோம் நாங்க நாங்க கட-
நத்தை கடலுக்குள்ள இருக்கிற நத்தை எல்லாம் அவிச்சு போட்டு எல்லாம் சம்பல் போடுறது. மட்டியும் அதுதான் வாணி. மண் மட்டியும் சம்பல் போடுவேன்னா மட்டியில கறி வைக்கிறவ பிரட்டல் கறி வச்சு விட வெங்காயம்
மட்டி செய்கிறது. ஓ, சரியான விலை அது.
மட்டிய நூ- மட்டிக்கு நூடுல் போட்டா நல்லா இருக்கு, நூடுல் போட்டா நல்லா இருக்கு.
வெங்காயம்.
நாங்கள் கடற்கடையில போய் மழை காலத்துல தண்ணியா
மட்டிக்கு நூடுல்ஸ் போடுறதா, நூடுல்ஸுக்கு மட்டி போடுறதா?
அது ஆசையா இருக்கும். கடற்கரையில அதை எடுக்கலாம் அடியும்
நூடுல்ஸுக்கு மட்டில் போட்டோம்.
ஆ,
எடுத்து போன உடனே திறந்துருக்கும் மணலுக்குள்ள திறந்துருக்கு.
ஓ, நாங்க கடற்கடைக்குள்ள போய் எடுக்கிறது அது. ஓ.
எங்களை கண்ட உடனே மூடின உடனே தெரியுமா இதுக்குள்ள மட்டி இருக்காண்டு.
ம்.
மட்டி இரு- அப்படி தோண்டி எடுக்கிறது மணலுக்குள்ள.
ஓ, நான் சாப்பிடல அது வரைக்கும்.
மழை காலங்கள்ல தான் அது கூட மாறுது.
ம்.
இல்லை, நான் கேட்ட ஒரு கேள்வி, நீங்கள் மட்டிக்கு நூடுல்ஸ் போடுவீங்களா, நூடுல்ஸுக்குள்ளே மட்டி போடுவீங்களா?
நூடுல்ஸுக்குள்ள மட்டி போடுவோம்.
ஆ, ஓகே.
நூடுல்ஸுக்கு மட்டி மீன் எல்லாம் போடுவோம்.
ஆ, இல்லை இல்லை, நீங்கள் மட்டிக்குள்ளே நூடுல்ஸ் போட வேண்டாம்.
இறால் போடுறோம்.
அப்போ நான் எதுவும் கறி சமைக்கிறீங்களான்னு யோசிச்சுட்டு.
இறால் போடுறது, இறால் மாதிரி மட்டியும்
இல்ல இல்ல. கறி
இல்லை
போடுறது.
சமைக்கிறது வாணி, நல்ல டேஸ்ட் அது.
இல்லை, சமைய ஓமாம் ஆமாம், பல விதமாக செய்வார்.
ம்,
நான் ஒரு நாளும் சாப்பிடல. அப்போ எனக்கு நான் என்ன செய்வேன், ஊண்டுவேன். ஆனால் சாப்பிட்ற நீங்கள் என்ன சொல்கிறீங்க? சூப்பர், அப்படித்தான் பிடிச்சி
சூப்பர்.
சூப்பர், நல்லா இருக்கும் மணி.
சாப்பிட்றவனுக்கு அவனுக்கு அது டேஸ்ட்.
கல்சியம்.
மற்றது ம், எங்கட இங்க எங்கட ஜெர்மன்ல எங்கட வீட்டுல நாங்க மழை தண்ணிய வடிகட்டி ஒரு இதுக்குள்ள சேர்க்கிறோம் நாங்க.
ஓ, பூக்கட்டு குத்துறது தோட்டங்களுக்கு.
பூக்கண்டுக்கு ஊ- ஊத்துறதுக்கு அந்த மழை தண்ணி வாரத்தை.
ம். இல்லை, அது நல்ல ஐடியா உண்மையில். சும்மா தண்ணி ஒவ்வொரு தரம் திறக்க எவ்வளோ போகுது
ம்.
ம், ம், ம்.
இதண்டா இலவசமாக வர தண்ணி நல்லா. ம். இல்லை, அநேகமாக சுவிஸில் நான் பார்த்துருக்குறேன், பெரிய ஜெர்மன்லலாம் பெரிய பரலில் அப்படியே எடுத்து மூடி வச்சிருப்பார்கள்.
ஓ பவ.
இந்த பீலியை விழு விழுகிறதுக்குள்ள வச்சிருப்பீங்க.
ம். அதுக்குள்ளே இதான்றது சிலர் அதுக்கண்டே இதாண்டு வச்சிருக்கிறாங்க அந்த பைப் மாதிரி தண்ணி.
மற்றது இந்த ஜாம் செய்யக்குள்ள இந்த சின்ன கியேஷ் அப்புள் ஒன்று இருக்கு. அந்த ஸ்ட்ராபெரி, இந்த கியேஷ் என்னன்னு சொல்றது, கேஷ் பழத்தை என்ன கேக்க சொல்றது இங்கிலீஷ்ல கேசவ என்னன்னு இங்கிலீஷ்ல சொல்றது?
ம். கேச
இல்லை இல்லை, பேச வந்த நீங்கள் இது சொல்லுவீங்க என்ன?
பியர்ன
நே கேஷ் பழம், கேஷ் பழம் இந்த சின்ன சின்ன நாங்க
பியர் இருக்குதானே பியர்
கேச
அதை நாங்க இங்க ஜாம் செய்யக்கல வடிகட்டி தான் செய்யறோம்.
ம்
வடிகட்டி அதை வச்சு வடியில ஒரு இதண்டி வச்சுட்டு தான் பின்ன அதை ஜாமா செய்கிறோம்.
செய்யறது.
அவிச்சு வடிகட்டி அது பிறகு உம் அப்பளெல்லாம் அப்படி
ம், ஆப்பிள் எல்லாம் செய்கிறவங்க தானே. பேச பியாண்ணையா பியாண்ணையா என்று சொல்கிற நீங்கள் என்ன?
பியனே இல்ல, அந்த கேஷ சின்ன சிவப்பு பழம், அந்த சின்ன சின்ன சிவப்பு பழம் இருக்கு.
பியர்னன்றது அது பியச பியச சொல்ற அது பெரிய காய்வாணி. மற்ற சின்ன இருக்கு, சின்ன சின்ன
அது
அவரும் பேச தான் கேட்குறாரு இப்போ.
கேச வந்து அந்த சின்ன சின்ன சிவப்பு சிவப்பு இலையும் இருக்கு, கருப்பு இலையும் இருக்கு.
சிவப்பு இருக்கு, கருப்பிலும் இருக்கு, புளி.
ரிச் கேக்குக்கு போடுவோம் அந்த பழம்.
ஆமா,
ரிச் கேக்குக்கு வத்தலா செய்து போடுறது. அது என்ன பேரப்பா இங்கிலீஷ்ல?
அது அந்த இதை சொல்கிறீங்க என்ன?
ஸ்ட்ராபெரியா?
செரியும் இல்லை,
ஸ்ட்ராபெரி இல்ல, ஸ்ட்ராபெரி இல்ல,
இல்ல, அந்த பிளாக்பெரி, பிளாக்பெரியா?
ஸ்ட்ராபெரியும் இல்லை, செரியும் இல்லை, சின்ன.
சின்ன சின்ன பழம் அது ஒன்று இருக்கு.
ஓ, எனக்கு தெரியும் அந்த பேர்.
ஓ பிளாக்பெரி இல்ல,
பிளாக்பெரி.
பிளாக் பெரியும் இல்லை,
அது இல்ல.
அது தமிழ்ல நாங்கள்
ஐயோ என்ன இங்கிலீஷ்ல சொல்.
குட்டி சிவப்பாக இருக்கும் அது.
ஓ குட்டி சோப்பா இருக்குமோ, அதுதான் அதுதான்.
ம் சிவப்பு சின்ன சின்ன பழம்.
ம்,
அதெல்லாம் செய்யக்க நான் அந்த வடிகட்டுறது என்னன்னு சொன்னா அதோட அந்த தோல் வந்து கொஞ்சம் இப்ப அப்புளை நாங்க சீவி அப்பிள் பழத்தை சீவி போட்டு ஜாம் செய்யலாம்.
ஆ
இது வந்து அந்த தோல்ல சீவே இல்லாத அப்ப அதை அவிச்சு போட்டு நாங்க வடிகட்டுறது, வடிகட்டித்தான் திருப்பி அதை ஜாமா செய்யறது.
சரியா, நன்றி வஜிதா. வடி வடி.
ஆம், வணக்கம் வாணி. ஆம், எனது வழியாக சின்ன பொருட்களை நீர்ம பொருட்களில் இருந்து பிரித்தெடுக்க பாவிக்கப்படும் கருவி வடி எனப்படும். அஹ் அத வடி என்று சொல்லலாம். அடுத்தது ஆம், மழை நேரங்களில் அதிகமாக வடிகள் ஆம், அந்த அதுல மலட அந்த அந்த வீதிரிகம் தாங்காமல் நீரில் இந்த நிலத்தில் விழும். மாம்பிஞ்சு என்ற ஒரு பதம் இருக்கிறது. மாம்பிஞ்சிற்கும் வடி என்று சொல்லப்படும். ஆம், மலர் மலர்களில் எடுப்பதில்லை தேனீக்கள் வடியை அதன் வயிற்றில் உருவாக்கும் திறமை திரவமே வடியாகும். ஆஹ் தேன் ஒன்று என்ற ஒரு பொருள் இருக்கிறது. அந்த தேனை நாங்க நினைக்கிறோம் பூக்கள்ல இருந்து தேன் எடுக்குதுன்னு சொல்லி, இல்ல, அதை எடுக்கிறது அந்த உணவு ஒரு பசை போன்ற அந்த தன்மை அந்த தேனீக்கள வயிற்றுல தான் உருவாக்கப்படுகிறது. அதுதான் அந்த திரவம் தான் தேனாக மாறுகின்றது.
ம்,
ஆஹ் மனிதன் ஏன் ஆறறிவு ஆறறிவு இருந்தும் நன்றி உள்ள வடிவ வடியை அவமானப்படுத்துகின்றான்? சிந்திப்பாயா மனிதா? நாய் என்ற ஒரு பதம் இருக்கின்றது வடிக்கு. எம் வடி எப்படி இருந்தாலும் நம் மனம் தூய்மையாக இருக்க வேண்டும். எம் மனம் எம் வடி எப்படி இருந்தாலும் எம் மனம் தூய்மையாக இருக்க வேண்டும். உருவம் என்ற ஒரு பதம் இருக்கிறது.
எது?
உருவம், உருவம், உருவத்துக்கும்
ஓ, நீங்கள் அங்கெல்லாம் போக வேண்டாம், வாசிக்க வேண்டாம், சாதாரணமான வடியை சொல்லுங்க.
இல்ல, உருவத்துக்கு வடி என்று சொல்றதானே அவங்களோட
ஆ, நாங்கள் நாங்கள் எங்கே சொல்கிறது?
நம்ம சொல்றோம் இல்லையா வடி என்று சொல்லி.
எங்கள் உருவத்துக்கு என்ன வடின்னு சொல்கிறேன் நீங்களே, என்ன தெரியா?
அந்த நான் பார்க்கிறது
எந்த உருவத்துக்கு வடியை சொல்கிறது?
உருவம், அந்த வடி மாதிரி இருக்கிற உருவம், நம்மளோட உடம்பு வடிவம் உருவத்துக்கு
ஆ, அது தெரியும், நான் சொல்கிறேன். இல்லை
சொல்கின்ற ஞாபகம் ஒன்று இருந்தது. அடுத்தது கடற்கரை, இந்த நாம சொல்ற வடின்னு சொன்னா இந்த வடிகளை சொல்ல தேவையில்ல. நம்ம சொல்றேன்னு சொன்னா வடின்னு சொன்னா தேயிலை வடியை மட்டும்தான் நம்ம சொல்லுவோம். வடிகளுக்கு இதுல வடிகள் என்று சொன்னா நம்ம தெரிஞ்சு என்ன அதுதான் நம்ம அது என்னன்னு சொன்னா அதுதான் அந்த திரவங்களை அந்த கனிம பொருட்களை அது அந்த அழிக்கிறதானே எல்லாம் ஒன்று தானே சொல்லுது.
ஏன் அத்தாங்கு எல்லாம் வடி தானே? அத்தாங்கு
இப்ப வடின்னு நாம பத்த சொன்னாலும் வடிக்குது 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 தேயிலை வடி பழத்துக்கு சாறு காய்ச்சிரம்,
இல்லை, ஆனால் பொருட்களும் வேறுபடும் தானே. இப்போ நீங்கள் தேத்தனி வடிக்கிற வடியும் பால் வடிக்கிற வடியும் மற்றது அத்தாங்கன்றது அது பெருசு.
அதுல பொருள் என்ன? அதுல பொருள் என்ன? திண்ம பொருளை திரவ பொருள் இருந்து திண்ம பொருளை கழிக்கிறது அந்த கருவிதான் வடி. இப்ப நாம இந்த இதுல அறிந்து கொள்ள வேண்டியது அதுக்கு என்ன கருத்து என்ன விடயம் இருக்கிறது என்பதுதான் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். அப்ப காற்றுக்கும் ஒரு வடின்ற ஒரு கருத்து இருக்கு. இப்ப கடற்கரை ஓரங்கள்ல வடி எம்மை ஆறுதலாக சொல்லி போகாட்டியும் அந்த அந்த பொருட்சொல்லுக்கான கருத்து காற்று வடின்ற ஒரு கருத்து இருக்கிறது. ஆஹ் அடுத்தது கல்லு, கல்லுக்கும் வடின்ற ஒரு பா ஒரு கருத்து இருக்கு. வடி வடி என்று சொல்லப்படுகிறது கல்லுக்கும். கல்லுக்கும் கல் குடிக்கிற கல் பனையிலிருந்து
கல்லில் அடுத்தது அந்த கல்லை நல்லா இதண்டு அதுக்குள்ள உள்ள
என்ன கல் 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 வடி பனை மரங்களில் பனை மரங்கள்ல இருந்து எடுக்கிற கல், அந்த பெரிய
உள்ள இதுகள் எல்லாம் என்னவெல்லாம் போ பழங்களா என்னன்னு தெரியல, போட்டு அவிய நவிச்சு அந்த அந்த இதை குடிக்கிறது தான் வடி.
வடி. அது அதையும் வடின்னு சொல்றது. அதான் கல் மயக்கம் தரக்கூடியதெல்லாம் ஆஹ் வடியாக பயன்படும்.
இல்லை கல் இல்லை, கல்லுக்கு அடுத்தது தான் வடி.
அடுத்தது வடி. ஆஹ்
நல்லா புளிக்க வச்சு அதுக்குள்ள என்னவெல்லாம் கிடக்கு நான் ஊரில் பார்க்குறது பூச்சி புழுவெல்லாம் கிடக்கு.
பேர்ச்சம்பழம் எல்லாம் போடுவார்கள்.
ஆ
பேர்ச்சம்பழம் பேர்ச்சம்பழத்திலையும் காய்ச்சறது என்னன்னு சொன்னா
இல்லைல்ல, நீங்கள் என்ன ரிச் கேக்கா சொல்கிறீங்க?
இல்ல பேர்ச்சம்பழம் இல்லம்மா, நான் நேற்று ஒரு நியூஸ் ஒன்று பார்த்தேன்.
அவர்கள் அழுகுன என்னவெல்லாம் கிடக்கும் அதுக்குள்ள?
இந்தியாவுல இந்த பேர்ச்சம்பழத்துல வடி சாராயம் செய்து ஒருவர் வீட்டுல பிடிபட்டிருக்கின்றார். அந்த அந்த மயக்கம் தரக்கூடிய இப்ப திராட்சையிலையும் நம்ம வச்சிருந்தோம் தான் அதுதான் இந்த திராட்சை இந்த இதாக மாறுகிறது.
இல்லை எல்லாம் தான். இப்போ அப்பளே நீங்கள் அப்பள் ஜூஸும் அளவுக்கு மீறி குடிச்சிங்கன்னு சொன்னால் புளிப்பு தன்மை ஏற்படும், உங்களுக்கு ஒரு தன்மை ஏற்படும்.
புளிப்புத்தன்மை ஏற்படுத்தும்.
அதுகள் பழக்கம் இல்லை.
அதுதான் அது அந்த
எதுவும் தான், எந்த பழங்களும் தான். நீங்கள் ரெண்டு நாளைக்கு வெட்டி வச்சு போட்டு சாப்பிட்டு பாருங்கள், வித்தியாசம் தெரியும்.
இப்ப நாம பாவிக்கிற வடின்னு சொன்னா தேயிலை வடி, இந்த தேங்காய் பால் வடிக்கிற வடி, அதுகள் தான் வடியா இருக்கு.
ஓ, நீங்கள் அந்த வடி என்னன்னு சொல்லுவீங்க?
தேத்தண்ணி வடிக்கிற வடி, தேத்தண்ணி வடின்னு தான் சொல்லுவோம்.
அப்படிதான் நீங்கள் சொல்லுவீங்க. ஓகே.
ஓ, நீங்க தேயிலை தேயிலை வடி, தேய் பால் வடின்னு சொல்றது தேங்காய் அப்படி வடிக்கிறத பால் வடின்னு சொல்லுவாங்க.
பா பால் பால் வடி, பால் வடி தான் ஊரில் சொல்லுவார். பால் வடின்னு சொல்லுவார்.
பெருசா அரிக்கிறத, சின்ன அரிக்கிறத தேயிலை வடின்னு சொல்லுவோம். தேயிலை
தேத்தண்ணி வடிக்கிற வடி. ஆ.
நாங்க தேவடி என்றால் சொல்றோம், தேவடி என்று.
தே வடி.
அஹ் தே தே வடி. ஆ ஆ
நாங்க தேயில வடி, தேயில.
தேயிலை.
ஆமா, நீங்க சுத்த தமிழ்.
ம் ம்
ஆம்.
இல்ல இல்ல தேயிலையும் இல்ல, தேயில லாவடி.
ஆ சரி. ஆ ஆ ஆ.
தேயிலை வடி. சரியா, நன்றி.
ஆ, நன்றி நன்றி.
செல்லியக்கா வடி வடி இருந்தால் தரலாம். நேவிஸ் பிள்ளை தரலுங்க.
வணக்கம் வணக்கம் வாணி, வணக்கம் அனைவருக்கும்.
வணக்கம்.
நாங்கள் டீ வடி என்று தான் சொல்றோம்.
ஆ டீ வடியா?
நீங்க தே தீ ஆ ஆ ஆஹா ஆ
தமிழ் தமிழில் நாங்கள் டீ வடி என்று சொல்லுவோம்.
இல்லை, ஆனால் இப்போ இங்கே பார்த்தா இப்போ தே தேண்டான்னு சொல்லுவீங்க என்ன டொச்சில் டே?
மற்றது
அப்போ சரி.
தே தே
தைல வடி என்று தான் கூட சொல்றது. மற்றது வாணி அந்த அரித்தட்டையும் வடி என்று சொல்றது தானே.
ஓ
அந்த ம- மண்ணரிக்கிற அதையும் வடி என்று சொல்லுவார்கள். மற்றது என்ன கொண்டு இது சொன்ன அந்த வடி என்று வாகனமும் இருக்குல்ல, ஆட்டோ ஆட்டோ இல்லையே அந்த பெரிய அந்த
ஓ ஆட்டோ இல்லை ஓட்டோ.
ஓ ஓ அந்த சின்ன மெஷின் மாதிரி இருக்கிறத வடின்னு சொல்லு.
ஆட்டோ இல்லை ஓட்டோ. ஆ ஆ நல்லா த மற்ற நாட்டு தமிழ் பூந்தா இருக்குது இங்கிலீஷ்.
ஓட்டோ. ஆஹ் அது அதுல வந்து மேல திறப்பட்ட மாதிரி இருக்கிறது, அதே வடி என்று சொல்லுவார்கள்.
ஓ சின்ன வ சின்ன மெஷினை வடின்னு சொல்றது ஊர்கள்ல, கிராமப்புறங்கள்ல.
ஆ
ஆஹ் அது சொ- சொல்வார்கள்.
வடியில போறேன்னு நான் வடியில போனமில்ல.
உம்
ஆ அதான் வடின்றது. Okay okay. ஆ
மெஷின்னு இல்ல.
இங்க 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 வந்து வாணி காரைத்தான் ஆட்டோன்னு சொல்லுவோம்.
என்னத்த
கார் காரை நாங்கள் ஆட்டோன்னு தான் சொல்லுவோம்.
ஏண்டா?
ஆட்டோண்டா காரு டச்சில
ஆ டச்சில் ஆட்டோ. ஆ அப்போ அப்போ அந்த அப்போ நீங்கள் இப்போ சொன்ன சரிதான்.
ஆட்டோ.
அவர்கள் ஓட்டோ,
ஓ அது அங்கே சொற்கள் சில நேரம் அப்ப
அவர்கள் ஓட்டோ ஆட்டோன்னு இங்கே ஆட்டோ காரு. ஆ ஆட்டோ.
ஆட்டோ ஆட்டோன்னு சொல்லுவாங்க. கார்
ஆ அப்போ பஸ் என்ன சொல்லுவீங்க?
அவுட் அவுட்டோ அவுட்டோண்டுவோம்.
புஸ் புஸ்
பஸ்ஸா பஸ் தானே. ஓகே.
Bus bus.
ஆ நன்றி.
ம்.
நேஸ் பிலிப் சார்.
அப்ப வேற வேற வடிக்கு பெருசா வந்த வடிகால்கள் அதுகள் எல்லாம் பொருத்துற அதுவும் சேர்ந்து தானே வாரதொழிய மற்றது நீங்க சொன்ன வடிகளுக்கு வேற
இல்லை
தெரியல.
சரி, வடி வடி வடிச்சிட்டு போயாச்சு. வெள்ளை நேரமெல்லாம்
ஆ
ஒரு வெள்ளை துணியை எடுத்து வஜிதாக்கு அந்த ஞாபகம் இருக்கிறியா?
ஓ மீன் பிடிக்கிற.
ரெண்டு பேர் ரெண்டு இல்லை நாலு பேர் நிற்போம். அந்த இதுகளில் நுனியால் பிடிச்சி அப்படியே பிடிச்சி இப்படியே எடுத்தா உண்மையிலேயே
ஐயோ அதுக்குள்ளால பெரிய பெரிய மீன் விரால்.
ஓ
ஓ அது அந்த நாங்க என்ன செய்யற பாணி அந்த போக்கிரிக்கு வா அது என்ன
எவ்வளோ சந்தோஷமான காலங்கள் அது. ஆ அதுக்குள்ளே வைக்கிறேன்.
மற்ற மத்- மற்றது வாணி அந்த ஆக்களை ஆக்களை பேசுறதும் இருக்குது இல்ல, அதுவும் சில பேர் பேசுறத சொல்லுவேன், சில அது வடிச்சு கொட்டி போட்டு போறதுன்னு பேச்சு வழக்குல
அதடியா நிக்கிறது. ஓ
ஆ ஓ ஓ ஆ ஓ வடி இல்லை இல்லை அது வந்து ஓ வடித்து வடித்து கொட்டி கொட்டிட்டு சாப்பிட்டு போகிறதுன்னு சொல்கிறது.
சொல்லுவோம். ஓ வடி ஓ வடிச்சு கொட்டி போட்டு போகுது, அந்த திட்டி போட்டு போறதை சொல்லுவாங்க, வடிச்சு கொட்டி போட்டு போறது.
வடித்து கொட்டிட்டு போ வடிச்சிட்டு இப்போ கஞ்சி வடிக்கிறது இப்போ சொல்ல சோறு வடித்து தந்தாங்க செய்கிறேன்னு சொல்லி.
ஆமா.
ம் கஞ்சி வடிக்கிறது.
ம்.
வடிக்கிறது.
பேச்சு வழக்குல ஒரு
இல்லை இல்லை திட்டியாண்டு இல்லை, சும்மா நார்மல் தமிழில் சொல்கிறது, வடித்து கொட்டிட்டு போகுதாண்டு சொல்லி
ம்
ஓ,
அது சாப்பிட்டுட்டுதான்றது சொல்கிறது.
எங்கட பக்கம் கூட திட்டுற அதுக்கு சொல்றது.
வடித்து கொட்டிட்டு போ என்ன பற்றி சொல்லுதாண்டு.
இந்த வடி கொ வடிகட்டின முட்டாள்ன்று தான் அதிகமா திட்டக்கூடாது.
வடிகட்டி முட்டாளன்னா அது முட்டாளல்ல சொல்றது, முட்டாளல்
அந்த என்னன்னு சொன்னா அந்த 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 வடிக்கு ஒரு அருமையான ஒரு கருத்து இருக்கு. நல்ல விடயத்தை வடி விட்டுரும். வடி குப்பைகளை மேல வச்சிருக்கும். அப்ப அந்த முட்டாள்களுக்கு அந்த குப்பைகளை தான் சண்டை பிடிச்சு கொண்டு போவாங்க, சத்தம் போட்டு போவாங்க, யோசிக்க மாட்டாங்க.
ம்
அதுக்காக தான் வடிகட்டின முட்டாள். அந்த தண்ணியெல்லாம் நிலத்தெல்லாம் விட்டுட்டு குப்பையை வச்சுட்டு சண்டை பிடிச்சி சிரிக்கிறாய்.
ம் ஓ ஆனால் இப்போ மீன் ஆனால் இப்போ மீன் படிக்கக்குள்ளே நீங்கள் அப்படி சொல்லலை, கூனி படிக்கக்குள்ளே சொல்லலை தானே.
அப்ப சண்டை பிடிக்கிறாங்கள நம்ம வடின்னு சொல்ல தெரியல.
அந்த கூனியையும் அதுக்குள்ள வச்சிருக்கு, மீனையும் வச்சிருக்குல்ல, அப்போ அது குப்பைன்னு சொல்லலாம் அதெல்லாம்.
அதுதான் பழம் பல கருத்து வரும் தானே.
இப்போ கூனியெல்லாம் வடிக்கிறது தானே பெரிய ஒரு அத்தாங்கன்னு சொல்கிறேன் நாங்கள்.
ஆனா இறால் இருக்குவாபா நீ இந்த இந்த கூனி இறால்
தூணிரா
கூனிறாலும் மனிதர்
அது படிச்சு அதுதான் அதை அதை படிச்சாதான் அதை சின்ன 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 கூனி துணி ஆவணியால நாங்க படிக்கிறோம்.
எல்லாம் பறக்கத்தை துள்ள
நேற்று தான்
கூனி கூனியோ
தொடங்க பிடிக்க மீன், சின்ன மீன் எல்லாம் வர்றதானே பிடிக்கிறாங்க.
சின்ன குட்டி குஞ்சு மீனெல்லாம் அதெல்லாம் பிடிச்சி எடுக்கிறது
ம்.
பிடிச்சு எடுக்கிறது அந்த காய்ச்சல்
நல்லா இருக்கும். ம் அன்றைக்கும் ஒருவர் ஒரு காணொலியில் பார்த்தேன், எனக்கு பழைய ஞாபகம் வந்தது பாருங்க. இப்போவும் அவர்களுக்கு அவர் இப்போ வளர்கிற இளையவர்கள் அவர் எடுத்துக்கொண்டிருக்க மீன்கள் ஓடுது. டேய் இதை எப்படிடா பிடிக்கிற பிடிக்கிறேன்னு தூண்டில் போட்டால் பெருசாக படை இல்லை. உடனே ஷர்ட்டை கலட்டினார். ஷர்ட்டை கலட்டி அப்படியே பிடிக்க எவ்வளோ மீன் தெரியுமா வந்தது. நான் ஜோதிச்சேன் பாருங்க, இப்போ வளர்கிற இளையவர்களுக்கு அப்பத்திய இது எனக்கு ஞாபகத்தை வந்தது.
அது அங்க வாணி அந்த சில நேரம் விளங்காது. நாங்க என்ன செய்யறோம், அந்த பணம் ஓலரிக்கானே தென்னை ஓலை இறால் பிடிக்கிற அப்படிதான் தென்னை ஓலைய அப்படியே சுருக்கு மாதிரி வச்சா இதை கண்ணுல போட்டு இழுத்து எடுக்கும்.
குளங்கள்ல தான் அந்த இருக்கு
அதில் இழுக்கிறது
அப்படின்றதான் அந்த குளங்கள்ல தான் அதிகமாக அந்த
குளங்கள்லாம் கூடுதல் அது அந்த ஓடை மாதிரி இருக்கும் தானே, அப்போ அதில் தான்
கூடுதலா. கடல்ல கொஞ்சம் கஷ்டம். ம்.
ஆவு ஆத்துல இந்த தூண்டில் போடலாம், தூண்டில் போடலாம்.
பிடிக்கலாம். அதை
அடுத்து அத்தாங்கால பிடிக்கலாம். குளத்துல
ஆறு எங்களை கிடைக்கிறது
குளம்ன்றதையும் விட அந்த ஒரு பாவி மாதிரி ஓடுத்தானே
வாய்க்கால் வாய்க்கால் வாய்க்கால்
பாவி மாதிரி இருக்குது. அது மழை பெய்தோட மழை பெய்த உடனே தண்ணி
வாய்க்கால்.
வாய்க்கால எல்லாம் கூட
நிற்கிறது குளத்தில்.
அப்போ அந்த பக்கம் ஒரு ஆள் இந்த பக்கம் ஒரு ஆள் இருந்தால் இப்படியும் பிடிக்கலாம்,
ம்.
வாய்க்கால்ல கூட பிடிக்கலாம் கூடுதலா.
வாய்க்காலில் கூட பிடிக்கலாம். ஆ
பணி இன்றைக்கு மற்ற நிகழ்ச்சி சேராக்கள் இருக்கா?
எல்லா இருக்கு.
ஓ ஓ ஓகே.
நன்றி, வணக்கம். இன்றைய நாளுக்கான தினக்கவியை தாங்கோ. நேவிஸ் பிலிப் சரவடியை காணாம். தினக்கவியை தாங்கோ.
என்னோட வாங்கியிருக்கிறேன் நானே.
ஆ அனுப்பியிருக்கிறீங்களோ?
ஓ ஓ
சரி.
வந்ததோ இருக்காதோ எனக்கு என்ன
இன்றைய நாளுக்கான பாமுக தினக்கவிதோ வருகின்றது.
சிவதர்சனியிடம் இருக்கும்.
இனிய காலை உற்சாக வணக்கம். கலைவாணி மோகனுக்கு nadamohan அவர்களுக்கு அனைத்து பாமுகம் வந்து தியானம். தினம் ஒரு பாமுக கவி செவ்வாய்க்கிழமைக்குரியது இரண்டாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாவது ஆக்கமா. மூட நம்பிக்கை. காலையில் எழுந்ததும் இறைவனை வணங்குவது இறை நம்பிக்கை. மாலையில் இறைவனை கும்பிடுவது மனதின் நிறை நம்பிக்கை. வீதியில் செல்லும்போது சகுனம் பார்ப்பது முட்டாள்தனமான நம்பிக்கை. பூனை குறுக்கே சென்றால் சபசகுனம் என்று கூறுவர் பலர். அரிசிக்காகம் கரைந்தால் விருந்தினர்கள் வருவார்கள், காகத்திடம் சொல்லி வைத்தார்களோ தெரியவில்லை. நள்ளிரவில் நாய் நரி ஊளையிட்டால் பேய்கள் நடமாடுவதால் வீட்டில் அபசகுனமாம். பள்ளி சுவரில் பள்ளி சொல்லில் பலனை கேட்டவன் வீட்டுக்கு ஆபத்து வந்து விடுமாம். பின்னென்று கூப்பிட்டால் செய்கிற செயல் நிறைவேறாது என்றும் பல மூட நம்பிக்கையில் பலர். தினம் ஒரு பாமுக கவிக்காக. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம். தினக்கவி இரண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஏழு சிவதர்ஷினி ராகவன், சுவிட்சர்லாந்திலிருந்து. இயற்கை பிடியில். காற்று வான் மழை முகில் காலம் தந்த இயற்கை வரம். காற்று வான் மழை முகில் காலம் தந்த இயற்கை வரம். கனிவு காதல் பண்பு பாசம் மனித விதைப்பில் உயரும் தரம். கனிவு காதல் பண்பு பாசம் மனித விதைப்பில் உயரும் தரம். பூவின் வாசம் புயலின் வேகம் பாவின் கரு பனியின் குளிர். பூவின் வாசம் புயலின் வேகம் பாவின் கரு பனியின் குளிர். இயற்கை செய்யும் நன்மை தீமை இயங்கும் வாழ்வில் நாளும் மாற்றம். இயற்கை செய்யும் நன்மை தீமை இயங்கும் வாழ்வில் நாளும் மாற்றம். பூமி நடுக்கம் ஆற்றின் பெருக்கம் அப்பப்போ உல உடலின் நடுக்கம். பூமி நடுக்கம் ஆற்றின் பெருக்கம் அப்பப்போ உடலின் நடுக்கம். புரிதலில்லா வாழ்வின் சுருக்கம், புரிதலில்லா வாழ்வின் சுருக்கம். புலரும் பொழுதில் எத்தனை மாற்றம், புலரும் பொழுதில் எத்தனை தடுமாற்றம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இனிய காலை உற்சாக வணக்கம். கலைவாணி மோகனுக்கு nadamohan அவர்களுக்கு அனைத்து பாமுக.
நன்றி, வணக்கம். தினக்கவி இருவர். நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள் என்ன நடக்குது? அவர் நிற்கிறார், ஒன்றையும் தாரார் இல்லை. நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள் தனக்கு தரப்போறீங்களா? சரி, நிறைவுக்கு வருகின்றது பொருட்சொல் மற்றும் தினக்கவி. தினக்கவி தாங்கோ இரண்டு வந்திருந்தது. தட்டுக்குழப்பி தாருங்கள். வஜிதாக்கு நேரத்தை தருகின்றேன்.
இயற்கையின் வடிவில் வந்திருந்தா சிவதர்ஷினி ராகவன் சுவிஸ் நாட்டில் இருந்து இயற்கை பற்றி வர்ணிச்சிருந்தா. மற்ற நான் மூட நம்பிக்கைகள் மூட நம்பிக்கைகள் எல்லாம் நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் மூட நம்பிக்கை எனக்கு ஒரு வந்தது பள்ளி சொல்கிறேன்னு சொல்லி பள்ளி பள்ளி விழுந்துட்டு சாப் சாப்பாடு.
இல்லை, ஆனால் இப்போவும் சிலருக்கு நம்பிக்கை இருக்கு.
பள்ளிகள் ஆமாம் ஆமாம்.
ஆ ஆ.
அதிகம் இருக்கு வாணி, அதிகம் பேர் இந்த இந்து மக்களுக்கு வைத்திருக்கிறார்கள். ஆனால் அது இந்த கிறிஸ்தவ மக்கள் உண்மையான சொல்லி கிறிஸ்தவ மக்கள் அதில் ஒன்றும் பார்க்கிறீர்கள். ஆனால் இந்து மக்கள் பார்க்கிறது.
பார்க்குற இல்லை. ஓகே, நல்ல விஷயம் அது.
ம்.
ம்.
ஆமாம் பார்க்குறது.
பார்த்தா எதுவும் நடக்காது.
ம். மற்ற அந்த பொருத்தங்கள் எல்லாம் பார்க்குற இல்லை தனி அதிகம் எங்களை இதில் பார்க்குற இல்லை.
மனம் உண்டானா வாழ்க்கை. இதெல்லாம் பார்க்க வழிகிட்டா பிசுக்கல் தான் முடியும்.
ஆமாம் ஆமாம். ம்.
ம்.
த- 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 காதலித்து திருமணம் செய்கிறார்களை எல்லாம் பொருத்தமாக பார்க்கணும் இல்லை வாணி, நல்லா தானே.
அது பார்த்தவர்கள் எல்லாம் நல்லா இருக்கிறாங்கண்டும் இல்லை, பார்க்காதவர்கள் எல்லாம் நாசமாக போகிறண்டும் இல்லை.
நல்லா இல்லை. ஆமாம். ம்.
மனம் மனம் தான் எல்லாத்துக்கும் காரணம். ஆனால் அப்படி ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கிறது, என்ன செய்யலாம்?
ஆமாம்.
ம்.
இப்ப காக்கை இப்ப காமெல்லாம் வெளியில போய்க்கல அலறி சத்தம் கேட்கும். நான் நினைச்சு கொண்டு போகும்.
அது தண்டவாளில் கத்துது. அதுக்கு நாங்கள்
ஓ. அது அப்படி போகுது பாய்க்கல போய்க்கல. இப்போ நான் சிந்திக்கிறேன். நான் அடையே இன்றைக்கு இப்படி கத்துதுன்னா நான் அப்படி
இல்லை இல்லை. ஆனால் இப்போ ஊரில் இப்போ சில விஷயங்கள் எனக்கு ஒரு நம்பிக்கை என்னென்னு சொன்னால், இப்போ காகம் நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த ம, பெரிய காகம் கத்துறது அது உண்மையிலேயே அன்றைக்கு ஆக்கள் வாடுறது தான்.
அண்டங்கா அண்டங்காகம் அரிசிக்காகம் அண்டங்காகம் கத்துற கூடாது வாணி, அரிசிக்காகம் கத்துறா கட்டாயமா ஆக்கள் வருது.
ஆ. பிறகு ஒரு தரம் பேசுவோம் இதுகளை, நேரம் போகுதானே. பிறகு நாங்கள் மூ- மூட நம்பிக்கையா அல்லது முழு நம்பிக்கையான்றதை பேசுவோம். நன்றி, வணக்கம். மூட நம்பிக்கை முழு நம்பிக்கை நல்லா தான் இருக்கு என்ன பாருங்க அப்படி டயலாக்கள் வருதுட்டு வாணிக்க.
ஆமா, ரெண்டும் பொருந்தும். ம்.
ம் சரி, கேட்டவர்கள் ஒரு முறை சொல்லுங்க.
அஜிதா இல்லவா இப்ப கருத்துகள்?
ஆ.
வணக்கம்.
ம்.
ம்.
வணக்கம் வாணி.
வாங்க.
ரெண்டு கவிகளும் அழகாக இருந்தது. ஜியாக்கா மூட நம்பிக்கையை பற்றி சொல்லியிருந்தார். உண்மையிலே அது அவங்க அவங்களோட நம்பிக்கையை பொறுத்தது. ஆனா எங்களோட மார்க்கத்திலேயும் நாங்க அந்த அந்த அப்படி சகுனம் பார்ப்பதில்லை.
ம்.
அது நாங்க எதுவும் பார்க்கறது. இப்ப திரும்பி சொல்லுவாங்க, சில இந்து சகோதரர்கள் அதிகமாக அது பார்க்கிறதாக இருக்கிறது. அது அவங்களோட நம்பிக்கை தான் அது.
ம்.
வடிவாக சொல்லியிருந்தார்கள். அந்த ஆந்தகத்தினால் சவம் விழும் சொல்லுவார்கள். அப்படியெல்லாம் இருக்கிறது.
ம். நாய் நாயகத்தின வந்து ஆமியெல்லாம் இருக்கு நாயகத்துல.
இல்ல, அது சில நேரங்கள்ல மிருகங்களுக்கு அக்கா அந்த சில யானைக்கெல்லாம் அந்த சூறாவளி எல்லாம் வர தன்மையெல்லாம் தெரியுமா?
ஆ, அதுகள் செய்கிறது அது ஆமா.
இல்லை சொல்லுவார்கள் ஆமை புகுந்த வீடும் அமீனா புகுந்த வீடுமன்ட்டு.
அத அதை
அப்போ எங்களோட ஃப்ரெண்டு நம்ம அமீனா. அப்போ நான் சொல்லி சிரிக்கிறேன், நான் உங்களோட வீடு உருப்படாமட்டா அவர் சிரிப்பார் இருந்து.
அது அமீனான்னு சொல்றது.
அதெல்லாம் சும்மா தான் ரைம் பண்ணுறதுக்கு சொல்லி.
ஓ
ம்.
ம்.
இல்ல இல்ல, அது வேற ஒரு கருத்து. அது நான் உங்களுக்கு அதை விளங்கப்படுத்திருக்கேன்.
ஆ, வேறு அது இருக்கா இருக்குமா? ஓகே.
அது நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் தானே.
ஆ, அந்த இது அந்த வீட்டு
அது அந்த
ம்.
அமீன் அந்த இது என்ன
அந்த இந்த மீன்கள் பிடிப்பதற்கு பயன்படுத்தப்படுற ஒரு கருவி ஏனோ தான் அது மீனான்னு சொல்றதாம். அது அது அந்த மீன் தொழில், அந்த ஒரு பாதுகாப்பு இல்லாத தொழில். அதை கல்யாணம் முடிச்சு கடலுக்கு புறாக்களுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுக்க கூடாது.
அது தெரியல. ஆனால் இன்னும் ஒன்று அமீன் அந்த இவங்கட அந்த மற்ற இனத்தில் இந்த அமீன்னு சொல்கிறது கடன்கள் கொடுத்து கொடுக்காட்டா வீட்டில் விடுறதுன்னு சொல்லி அதோ தெரியா? ஆ.
அடுத்து சிவதர்சினிற கவி இயற்கையும் மனிதன் நட்பண்புகளையும் கொண்டு வந்திருந்தார்.
ம்.
இயற்கை இயற்கையில் இருக்கிற நட்பண்புகள், இயற்கையில் அந்த அகோரமான விடயங்கள், இப்ப இந்த சூறாவளி அதுகள் அந்த அதையும் கொண்டு வந்து மனிதனள்கிட்ட இருக்கிற அந்த நல்ல பண்புகளையும் மனிதனள்கிட்ட இருக்கிற அந்த கூடாத பண்புகளையும் அவ அந்த சமநிலைப்படுத்தி அந்த கவிதையை வடிச்சிருந்தார்.
ம்.
மிகவும் சிறப்பாக இருந்தது. அந்த ரெண்டும் ஒரு மனிதன் வாழ்க்கை தான் அந்த இயற்கைக்குள்ளேயும் இருக்கிறது என்பதை அந்த கவி மறைமுகமாக சித்தரிக்கப்பட்டிருந்தது.
ம்.
ஓ நல்லா இருந்தது. இப்ப குளிர்ல நடக்கிற மாதிரி நாங்களோட உடலும் நடக்கும் தான் சில நேரங்கள்ல, பயத்தை கண்டு இதுகளை கண்டு. அன்பு பாசம் எல்லாம் எங்களை தன்னால வர ஒரு உணர்வுகள். அது போல இயற்கையில் அழகான பக்கங்களும் இருக்கு. அது அந்த கவிதை அழகாக பேசி சென்றது. சிறப்பான வாழ்த்துக்கள். நன்றி. ரெண்டு பேருக்கு நன்றி.
நன்றி வணக்கம். நன்றி வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது தினக்கவி. நன்றி வணக்கம். அதன் தட்டு.